ஹலோ ஆஸ்பரன்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். இயல் ஒன்றில் என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இலக்கிய வகை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இலக்கண வகையில் நம்ம எப்படி சொற்களை பிரிக்கிறோம்? பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறோம்ல இலக்கண வகையில. அது போல இலக்கிய வகையிலையும் வந்து சொற்களை பிரிக்கலாம். அதை பற்றி தான் வந்து என்னன்னா இந்த டாபிக் கீழே நம்ம பார்க்க போகிறோம். பூ, வா, அறம், புத்தகம் இந்த சொற்கள் எல்லாம் வந்து பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா முதல் இரு சொற்கள் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எழுத்து தான் வந்து இருக்கு. அடுத்த இரு சொற்கள்லாம் அடுத்த ரெண்டு சொற்களை பாருங்க. அடுத்தது அறம், மூன்று எழுத்துக்கள் இருக்கு. புத்தகம் ஐந்து எழுத்துக்கள் இருக்கு. இந்த மாதிரி வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவை அனைத்துமே வந்து பொருள் தருது. ஒரு எழுத்து இருந்தாலும் பொருள் தருது, மூணு எழுத்து இருந்தாலும் பொருள் தருது, எத்தனை எழுத்து இருந்தாலும் பொருள் தருது சொல் அப்படின்றது. இவ்வாறு ஒரு எழுத்து தனித்தும் ஒன்றிற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்தும் வந்து பொருள் தருவது என்னன்னா சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எழுத்து தனித்தும் இருக்கலாம், ரெண்டு மூணு எழுத்துக்கள் தொடர்ந்தும் வந்து இருக்கலாம். அந்த மாதிரி வந்து இருந்து பொருள் தருவு, ஒரு சொல் வந்து பொருள் தந்துச்சு அப்படின்னா வந்து என்னன்னா அதை சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பாத்தீங்கன்னா மொழி, பதம், கிளவி என்பன பாத்தீங்கன்னா சொல் என்னும் பொருள் தரும் வேறு சொற்களாகும். சொல் அப்படின்ற பொருள் தர வேறு சொற்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மொழி, பதம், கிளவி அப்படின்றதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலக்கண முறைப்படி நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என சொற்கள் வந்து என்னன்னா நான்கு வகையா வந்து பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது போல இலக்கிய வகையில நம்ம எப்படி சொற்களை பிரிக்கிறோம்னா இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வகையா வந்து இலக்கிய வகையில பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரிவினை வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இயற்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடல், கப்பல், எழுதினான், படித்தான் இந்த சொற்கள்லாம் கவனிச்சு பாருங்க. இவற்றோட பொருள்லாம் வந்து என்ன படிச்சோன்னே இயல்பா நம்மளுக்கு புரியுது. கடல்னா என்னன்னு தெரியும், கப்பல்னா என்னன்னு தெரியும், எழுதினான், படித்தான் இதெல்லாம் வந்து என்னன்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியும், என்ன சொல்ல வராங்க, பொருள் என்னன்னு நமக்கு தெரியும். இவ்வாறு எளிதில் பொருள் விளங்கும் வகையில அமைந்த சொற்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா இயற்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இயற்சொல் பாத்தீங்கன்னா பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகையிலுமே வந்து இயற்சொல்லை சொல்லலாம். ஏற்கனவே நம்ம பார்த்த பிரிவினை இலக்கண வகை சொற்கள், அந்த நான்கு வகையிலுமே வந்து இந்த இயற்சொல் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பாருங்க. இயற்சொல்லே பெயர் இயற்சொல் என்னென்னலாம் இருக்கு, பெயரை சார்ந்த இயற்சொல் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மண், பொன் ஈஸியா பொருள் விளங்குது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. வினைச்சொல்னா என்னது, ஏதோ ஒரு செயல், நடந்தான், வந்தான், ஈஸியா விளங்குது இல்ல பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவனை, அவனால், இடை இயற்சொல் அவனை, ஐ அப்படின்றது பயன்படுத்தியிருக்காங்க. அவனால், ஆள் அப்படின்றது பயன்படுத்தியிருக்காங்க. அவனால் அப்படின்னா அவனை அவனை வச்சு அவனை வச்சு செய்யறாங்க, அவனை வச்சு அங்க என்னமோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அவனை அப்படின்னா அவனை வந்து குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்ப என்ன பொருள் சொல்றாங்க அப்படின்றது புரியுது இல்ல, என்ன அவங்க பொருள் சொல்ல வராங்க அப்படின்னு புரிஞ்சிட்டாலே நம்மளுக்கு என்னது அது இயற்சொல் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். மாநகர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாநகர் அப்படின்னு சொல்லும்போது மா அப்படின்னா பெரிய அப்படின்னு சொல்லிட்டு இங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதனால மா மாநகர் அப்படின்றதுக்கும் பொருள் வந்து நம்மளுக்கு ஈஸியா விளங்கிடுச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா திரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திரிச்சொல்னா என்னன்னு பாருங்க. வங்கூழ், அழுவம், சாற்றினான், உருப்பயன் ஆகிய சொற்களை எல்லாம் கவனிங்க அப்படின்னு சொல்றாங்க. வங்கூழ் அப்படின்றதுக்கு பொருள் நார்மலா எல் எல்லாருக்கும் படிக்காதவங்களுக்குலாம் தெரியுமானா தெரியாது. வங்கூழ்னா என்னது? காற்று. அழுவம்னா என்னன்னா கடல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சாற்றினான் அப்படின்னா மாலை போடு, மா சாற்றினான்னா சாத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாலை மா மாலை வந்து என்ன போட்டாங்க அப்படின்றத மாலை சாற்றினான், பூ சாற்றினான் அப்படின்னு சொல்லலாம். உரு பயன், உரு அப்படின்னா என்னன்னா மிகுந்த அப்படின்னு சொல்றது, மிகுந்த பயன் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் வந்து என்னன்னா படித்தவர்களுக்கு தான் வந்து புரியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆகிய சொற்களை கவனிச்சு பாருங்க. இந்த சொற்கள் பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள்ல யூஸ் பண்ற சொற்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை முறையே கற்று முறையே பண்ண என்னன்னா காற்று, கடல், சாற்றினான்னா சொன்னான் அப்படின்னு வந்து என்னன்னா பொருள் வரும். உரு பயன் அப்படின்னா மிகுந்த பயன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரியும் பொருள் தருது அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்கள் மட்டுமே வந்து என்னன்னா பயின்று வருபவையாகவும் வந்து என்னன்னா அமைகிற சொற்களை நம்ம திரிச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். திரிசொல் பார்த்தீங்கன்னா பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகையிலும் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன இயற்சொல் மாதிரி தான். பெயர் திரிச்சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பெயரை வந்து குறிப்பிடுற திரிச்சொல் என்னன்னா அழுவம், வங்கம். அழுவம்னா கடல், வங்கம்னா கப்பல் அப்படின்னு சொல்றாங்க. வினை திரிச்சொல் பாருங்க, இயம்பினான், பயின்றாள் அப்படின்னு சொல்றாங்க. இயம்பினான்னா சொன்னான் அப்படின்னு அர்த்தம். பயின்றாள்னா கத்துக்கிட்டா, கற்றாள் அப்படின்னு சொன்னா நமக்கு புரிஞ்சிருக்கும். பயின்றாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடை திரிச்சொல் பாருங்க, அன்ன, மான அப்படின்லாம் சொல்றாங்க. அண்ணனா போல அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த மாதிரி புரியாம இருக்கிற சொற்கள் இது வந்து என்ன இடைச்சொல் அப்படின்றதால இடைத்திரிச்சொல் அப்படின்னு சொல்றாங்க. கற்றவர்களுக்கு மட்டுமே தெரிந்த சொற்களா இருக்கணும். அது வந்து என்னன்னா இடைச்சொல்லா இருந்ததுன்னா இடைத்திரிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. கூறு, கழி அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் உரி திரிச்சொல் அப்படின்னு சொல்றாங்க. மா அப்படின்றதுக்கு பொருள் வந்து நம்மளுக்கு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா வந்து என்னன்னா இது கண்டுபிடிக்க முடியாது. கூறு, கழி அப்படின்றது ஈஸியா படிச்சவங்களுக்கு தான் தெரியும் இதோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இது மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து என்ன சொல்றோம்னா நம்ம திரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். திரிச்சொற்களே வந்து ரெண்டா பிரிக்கலாம். ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள் எனவும் பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல் எனவும் இரு வகைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. திரிச்சொற்கள்ல பாருங்க, ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு பொருள் தான் குறிக்குது. வங்கம், அம்பி, நாவாய் இது எல்லாமே என்னன்னா கப்பலை தான் குறிக்குது. வங்கம், அம்பி, நாவாய் எவ்வளவு பேர் இருந்தாலும் அது கப்பலான ஒன்னே ஒண்ணுதான் குறிக்குது. அதனால என்னன்னா இது ஒரே ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது இதழ் என்னும் சொல் பாத்தீங்கன்னா பூவோட இதழ். இதழ் அப்படின்றது ஒரே ஒரு சொல் தான். ஆனா என்னன்னா பல பொருள் குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல் அப்படின்னு சொல்றாங்க. இதழ் அப்படின்றது என்னன்னா பூவோட இதழை குறிக்குது, உதட குறிக்குது, கண்ணிமை கண் இதழ்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்ணிமையை குறிக்குது. பனை ஏடு, பனை ஏடு அந்த காலத்துல பயன்படுத்துவாங்களே எழுதுறதுக்கு, அதையும் குறிக்குது. நாளிதழ் நியூஸ் பேப்பர் அதையும் வந்து குறிக்குது. அது மாதிரி பல பொருட்களை வந்து என்னன்னா தருது அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு திரிச்சொல் தான், ஆனா பல பொருட்கள் தருது. அதனால என்னன்னா இது பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மேல அந்த கப்பல் பாத்தீங்கன்னா கப்பல் வந்து என்னன்னா ஒரே ஒரு பொருள் தான், ஆனா நிறைய திரிச்சொல் இருக்கு பாருங்க. வங்கம், மம்பி, நாவாய் அப்படின்னு சொல்லிட்டு அது பாத்தீங்கன்னா ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது என்னன்னா திசைச்சொல் அப்படின்னு சொல்றாங்க. திசைச்சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாவி, ஜன்னல், பண்டிகை, ரயில் முதலிய சொற்கள் பாத்தீங்கன்னா தமிழ் வழக்குல வந்து நம்ம பயன்படுத்துறோம். இருந்தாலும் என்னன்னா இது தமிழ் சொற்கள் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பிற மொழிகளில் இருந்து தமிழில் வழங்கி வர வர சொற்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வாறு வடமொழி தவிர வடமொழியை தவிர மற்ற மொழிகள்ல இருந்து நம்ம பயன்படுத்துற சொற்கள் எல்லாம் என்னன்னா நம்ம திசை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். முற்காலத்துல பாத்தீங்கன்னா பாண்டி நாட்டை தவிர தமிழ்நாட்டோட பிற பகுதிகளில் வழங்கிய கேணி, கேணிக்கு வந்து என்ன கிணறு அப்படின்னு சொல் கே அதாவது கிணறு தான் வந்து கேணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பசுவை வந்து பெற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. போன்ற சொற்களையும் திசை சொற்கள் என்றே வழங்கினர். முற்காலத்தை பாத்தீங்கன்னா பாண்டிய நாட்டை தவிர மற்ற நா மற்ற நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இருந்திருக்குன்னா அங்க பசுவை பெற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, கிணறை வந்து கேணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த சொற்கள் எல்லாம் திசை சொற்கள் அப்படின்னே சொல்லிட்டு வழங்கியிருக்காங்க. அதாவது தமிழ்ல நம்ம சில சொற்களை வந்து பயன்படுத்துறோம், வடமொழிகள் இல்லாம வேறு சொற்களை பயன்படுத்தினா அதை வந்து திசை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வடச்சொல்னா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் முதலிய சொற்களில் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வழக்குல இருக்கு. இருந்தாலும் இது தமிழ் சொற்கள் கிடையாது. இது வடமொழி எனப்படும் சமஸ்கிருத மொழியோட சொற்கள். இது மாதிரி தமிழ்ல கலந்திருக்கிற வடமொழி இல்லைன்னா சமஸ்கிருத மொழியோட சொற்களை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வடச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேவா? இவ்வாறு வடமொழியிலிருந்து தம் வந்து தமிழில் இடம்பெறும் சொற்களை வட சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. வட சொற்களை பார்த்தீங்கன்னா தற்சமம், தற்பவம் என்று வந்து என்ன ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கமலம், அலங்காரம் என வடமொழியில் இருப்பதை போன்றே தமிழில் வந்து என்னன்னா எழுதுவதை தற்சமம்னு சொல்லுவாங்க. வடமொழியில பாத்தீங்கன்னா கமலம் பாத்தீங்கன்னா கமலம் எப்படி எழுதுவோம், நம்மளும் கமலம் தான் எழுதுவோம். அலங்காரம் அதுவும் வந்து என்னன்னா அலங்காரம் அப்படின்னு தான் எழுதுவோம். இது வந்து தற்சமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா இங்க பாருங்க கீழே லக்ஷ்மி அப்படின்றத இலக்குமி அப்படின்னு மாத்தி எழுதுவோம். விஷம் அப்படின்றத விடம் அப்படின்னு மாத்தி எழுதுவோம். இது மாதிரி வந்து வடமொழி சொற்கள் வடமொழி எழுத்துக்கள் இருக்கிறத தமிழ் எழுத்துக்களால ரீப்ளேஸ் பண்ணி நம்ம எழுதுறோம்ல, இதை வந்து என்னன்னா தற்பவம் அப்படின்னு சொல்லுவாங்க. தற்சமம்னா வேற, தற்பவம்னா வேற. தற்சமம்னா அப்படியே ஏத்துக்கிறது, அந்த மொழியில இருக்க சொற்களை அப்படியே ஏத்துக்கிறது. தற்பவம்னா அந்த வடமொழி எழுத்துக்கள்லாம் நீக்கி தமிழ் மொழியா மாத்தி ஏத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த வீடியோல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா நாலு வகையான சொற்கள் வந்து பார்த்தோம். இலக்கிய வகையில நான்கு வகையா வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னும், அதுல வந்து என்னன்னா ஒவ்வொரு சொற்களுக்கும் என்ன விளக்கம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு எடுத்துக்காட்டோட பார்த்தோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.